தாத்தா வந்து சினிமா ஒழிப்பேன்னு சொன்னார். சினிமா வந்து தமிழ் இனத்துக்கு ஒரு விரோதம்னு சொல்லிட்டு ராஜாஜி பெரியாருக்கு அப்புறம் வந்து சினிமாவை ஏற்ற தலைவர் வந்து ராமதாஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து சினிமாவை தயாரிக்கிறதுக்கு அவங்க குடும்பம் வந்துருச்சுன்னா, அதுவும் மகன் வைத்து பற்றி வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன, முடிஞ்சு போச்சு. தாத்தா கதை காலி. ரஜினிக்கு நாக்கில் சனி வந்து அதான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார வந்தாலும் அவங்களுடைய கன்னட பாசங்கிறது வந்து அந்த தாய்நாட்டு பாசம், இந்த கன்னடக்காரர்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த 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 பாசம் கர்நாடகா பாசம் அவரை விட்டு போகலை. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, அவருக்கு இப்படி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, மரியாதையை வா மன்னிப்பு கேளு அப்படின்னாரு. இவர் என்ன நினச்சிக்கிட்டார், நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கிறோம், பாபா படத்தினுடைய வெளியீட்டு விழாவை பார்த்து தமிழ்நாடே தான் காலில் விழுந்தது அவர் அன்னைக்கு அவருக்கு இருந்த மனநிலையில் அப்படி நினச்சிட்டார். ஒன்றும் முடியாது அப்படின்னாரு. பல இடங்களில் பாபா படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு படம் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. அதில் தான் ராமதாஸுக்கு பேர் வந்ததுக்கு காரணமே தமிழினம்னு ஒரு இது, அதுக்கு ஒரு ஏதாவது அவதூறு நேர்ந்ததுன்னா அது பொங்கி எழுவார் ராமதாஸுங்கிற நம்பிக்கை அவர் அப்போ தான் உருவாக்குனார். கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் இங்கே யார் வந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டோடு இருக்கிறது இல்லைங்கிறதுக்கு உதாரணம் ரஜினிகாந்தும் ஜெயலலிதாவும்.
சார் வணக்கம் சார். rajinikanth அவர்களுடைய பிறந்த நாள் ஒரு பக்கம், சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பிறந்த நாள், அந்த வாழ்த்துக்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் சமூக வலைதளங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அவருடைய பேத்தி அன்புமணியுடைய மகள் வந்து அணங்குங்கிற ஒரு படத்துக்கு rajinikanth அவர்களை வச்சு ஒரு ட்ரெய்லர் வெளியிட்டிருக்கிறாங்க. ராமதாஸ் அவர்கள் கடந்த காலங்களில் எந்த அளவுக்கு படங்களை எதிர்த்தார், rajini படங்களை எதிர்த்தார், பாபா படம் பிரச்சனையெல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போது இந்த ஒரு மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க? சோசியல் மீடியாவில் உலகம் எவ்வளோ வேகமாக விரைந்து மாறுது பாரு அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது rajinikanth அவர்களை வச்சு அன்புமணி மகள் வெளியிட்டிருக்கிற டீசரை எப்படி பார்க்குறீங்க?
அதில் என்ன இருக்குது, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. அன்னைக்கு எதிர்த்தாங்க, அது அரசியல் ரீதியாக எதிர்த்தாங்க.
ம்
இப்போ படம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு விளம்பரமெல்லாம் வேணும். சினிமாவே கூடாது, சினிமாவே ஒழிக்கணும்னு தான் ஆரம்பித்தாங்க. அவங்க சேனலில் இன்றைக்கி கூட சினிமா பற்றி எதுவுமே போடுறது கிடையாது. தெருக்கூத்து கிருக்கூத்தெல்லாம் போட்டுட்டுமா, அது ஒரு காலம். அது லட்சிய புருஷராக அவர் தன்னை காட்டிக்கிறதுக்காக அவர் செஞ்ச சில காரணங்கள் அதெல்லாம் வியாபாரத்துக்கு வர்த்தகத்துக்கு சரியாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சன் டிவி இருக்குது, அது வந்து இந்த திமுக காரர்களுடைய இது டிவிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ராமாயணம் போடுறாங்க, வசூ காசு அது வந்து வர்த்தக ரீதியாக நடக்குது.
ம்
அதில் வந்து நம்ம வந்து கொள்கையெல்லாம் அது கொள்கைக்காக உங்கள் கொள்கையை சொல்கிறதுக்காக நான் அந்த சேனல் ஆரம்பிக்கலான்ற ஒரே வரியில் அது முடிஞ்சிடுது, அவ்வளோதான்.
ம்
அது மாதிரி தான் இது. இவங்க சினிமா எடுக்கிறாங்க, சினிமாவுக்கு என்ன தேவையோ அதை தான் காட்டி ஆகணும். சினிமா எடுக்கவே கூடாதுன்னு சொன்னதுக்குலேருந்து இறங்கி வந்துட்டார். அது அவங்க தாத்தாவோட இது.
ம்
இன்றைக்கி பேத்தி வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. நான் சினிமா எடுப்பேன், சினிமாவுக்கு போகிறேன்னு வந்திருக்காங்க.
ம்.
அது பொழைக்கிற வழி, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. தாத்தாவுடைய கொள்கையை பேத்தி ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அதனால் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ என் ஓட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னை தவிர வந்து திராவிட இயக்கத்தை பற்றி பேசுகிறவங்க எங்கள் குடும்பத்தில் யாருமே இல்லை.
ம்.
நான் ஒரே ஒண்டியாள்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் எனக்கு புதுசாக வந்த உறவுக்காரர்கள்லாம் எங்கள் குடும்பம் வந்து சனாதனத்தோடு எப்படியெல்லாம் இருந்ததுன்னு காட்டுறதுக்கு அவங்கெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
நாங்கள் எப்படி
அதாங்க, கடந்த காலங்களில் திரு rajinikanth அவர்களுக்கும் பாமகவுக்கும் இடையில அந்த பாபா படம் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு சொல்றாங்க. ஆக்சுவலாக அது இந்த பிரச்சனை எதுக்காக வந்தது, என்ன பிரச்சனை சார் அது?
rajini க்கு நாக்கில் சனி வந்தது, நல்லா தான் இருந்தார். என்னதான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார வந்தாலும் அவங்களுடைய கன்னட பாசங்கிறது வந்து அந்த தாய்நாட்டு பாசம் இந்த கன்னடக்காரர்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி எடுத்திங்கன்னா rajinikanth ஜெயலலிதா ரெண்டு பேர்த்துக்குமே அந்த கன்னட பாசம் வந்து அளவிட முடியாது. அதை வந்து ஜெயலலிதா வந்து அதை தன்னை மறைச்சிக்க, அதை அவங்க மேல் ஜாதியை சேர்ந்தவங்கிறதுனால அந்த ஊடகங்கள் அதை வந்து மறைச்சி காட்டி அவரை வந்து தமிழச்சியாகவே காட்டுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
ஆயிரம் என்ன பண்ணாலும் அவங்களுடைய செயல்கள் வந்து கர்நாடகாவுக்கு எவ்வளோ உதவியாக இருந்தாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சராக வந்து கர்நாடகாவுக்கு வந்து அவங்க பண்ண ஹெல்ப் ரொம்ப அதிகம்.
ம்.
அதுதான் நடந்தது, உண்மையாக நடந்தது. இதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போது rajini க்கு அந்த எண்ணம் இருந்தது, அந்த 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 பாசம் கர்நாடகா பாசம் அவரை விட்டு போகலை. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, கர்நாடகாவுடைய முடிச்சூடா மன்னராக விளங்கியவர் வந்து ஆக்டர் ராஜ்குமார்.
ம்.
அவர் தான் கர்நாடகா சினிமா உலகனுடைய எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், ஏவிஎம் ராஜன், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி எல்லாமே அவர் தான்.
ம்.
அவரை விட்டால் வேறு ஸ்டாரே கிடையாது. கல்யாண்குமார், விஷ்ணுவர்தன் போன்றவங்களாம் வந்தாங்க, ஒன்றும் அதுக்கு முன்னாடி நிற்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு கரிஷ்மேட்டிக் ஆக்டராக அவர் இருந்தார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகராக அவர் இருந்தார். அவரை வந்து veerappan வந்து கடத்திக்கிட்டு போயிட்டார்.
ம்.
கடத்திக்கிட்டு போயிட்டா கர்நாடகா அன்னைக்கு வந்து தமிழர்களை வந்து எவ்வளவு துன்புறுத்த முடியுமோ, எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு கர்நாடகாவில் பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் திருவள்ளுவர் சிலையை பெங்களூரில் இருக்கிற தமிழ் சங்கத்துக்குள்ளார, தெருவில் கூட வைக்கல, தமிழ் சங்கம் அவங்க கட்டடத்துக்குள்ளார திருவள்ளுவர் சிலையை வைக்கிறாங்க. அதை வைக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு இருந்த கன்னடக்காரர்களை எதிர்த்தாங்க.
ம்.
எதிர்த்த போது அப்போ தான் veerappan இவர் வந்து தன்னுடைய நிலங்கள்லாம் வந்து veerappan காட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தது. அந்த இடத்துல அவர் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். இது மாதிரி ரிசார்ட் மாதிரி வச்சுருப்பாங்களே, அதில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். நாங்கள் போய் veerappan கடத்திக்கிட்டு போயிட்டார். veerappan வச்ச கோரிய இது என்னன்னா, அவரை விடணுன்னா காவிரி பிரச்சனைகள் ஓரளவுக்கு மாதிரியா இது செட்டில் ஆகும், திருவள்ளுவர் சிலையை திறக்கணும் அப்படின்ட்டாங்க.
ம்.
அப்போ தான் விடுவேன்.
ம். ம்.
இது வந்து ராஜ்குமாருங்கிறதும் நடிகராக மாத்திரம் நம்ம பார்க்க முடியாது, கர்நாடகாவுடைய ஒரு ஐகானிக் ஃபிகராகவும் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வரும், என்ன மாதிரிலாம் வருங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே உருவாச்சு. ஏன்னா கர்நாடகாவினுடைய தென் கர்நாடகா முழுக்க தமிழர்கள் எதிர்ப்பு மிக அதிகம். வட கர்நாடகாவில் கிடையாது. அங்கே வட கர்நாடகாவில் கன்னடம் பேசினா உதைப்பாங்க. ஹூப்ளி தார்வார்லாம் போனீங்கன்னா அங்கே கன்னடம் பேசினா உத விடுவோம். அங்கே மராத்தி தான் பேச முடியும். அவங்க ஊர்லேயே கன்னடத்துக்கு மரியாதை கிடையாது, அது வேறு விஷயம். அது அந்த சமயத்தில் கலைஞர் வந்து இதை எப்படி இது பண்ணுறதுன்னும் போது நக்கீரன் கோபால், நெடுமாறன் ஐயா இவங்கெல்லாம் வந்து வீரப்பனோட நெருங்கிய தொடர்பு இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவர் பயன்படுத்தினார். பயன்படுத்தும் போது அதெல்லாம் அப்புறம் இது அப்பாற்பட்ட விஷயம். அந்த நேரத்தில் rajini வந்து ஒரு மீட்டிங்க்கு போனார் பெங்களூருக்கு. அங்கே போய் கன்னடத்தில் பேசினார். veerappan ஒரு அசுரன், அவனை வதம் செய்ய வேண்டும் அப்படின்னாரு. அந்த நேரத்தில் தான் பாபா படம் ரிலீஸு. பாபா படம் வந்து சாதாரணமாக ரிலீஸ் பண்ணல. ஒரு வார பத்திரிகை என்றைக்கு வர அது பிரபல பத்திரிகை தான். அந்த வார பத்திரிகை அந்த வெளியீட்டு விழாவை பெரிய விழாவாக நடத்தி கலைஞர் தலைமையில் நடத்தி கர்நாடகாவில் வந்து பல நடிகர்கள் இதெல்லாம் வச்சு பாபா இது cool drinks, Baba key chain, Baba T-shirt, Baba அது பாபா இதுன்னு என்னென்னமோலாம் போட்டு அது வேறு காப்பிரைட் வேறு வச்சுக்கிட்டாங்க. அந்த படத்தினுடைய விளம்பரத்துக்கு கூட பேசுறதுனாலும் கூட இவங்களை கேட்டு தான் செய்யணுங்கிற அளவுக்கு எல்லாம் பெரிய அவ்வளோ ஆர்ப்பாட்டமாக அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த நேரத்தில் தான் போய் veerappan ஒரு அசுரன்னார் ராமதாஸ். veerappan ஒரு தமிழன், அவருக்கு இப்படி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, மரியாதையாக வா மன்னிப்பு கேளு அப்படின்னாரு. இவர் என்ன நினச்சிக்கிட்டார், நம்ம சூப்பர் ஸ்டாராக இருக்கிறோம், பாபா படத்தினுடைய வெளியீட்டு விழாவை பார்த்து தமிழ்நாடே தான் காலில் விழுந்தது அவர் அன்னைக்கு அவருக்கு இருந்த மனநிலையில் அப்படி நினச்சிட்டார். அவர் ஒன்றும் முடியாது அப்படின்னாரு. பல இடங்களில் பாபா படம் ரிலீஸ் ஆன அன்றைக்கி படம் பொட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அன்றைக்கி இன்றைக்கி மாதிரி டிஜிட்டல் கிடையாது. இப்போ ஃபிலிம் சுருள் தான், அதை வந்து பொட்டியை தூக்கிட்டோம், அதை பொட்டியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த படத்துக்கு பெரிய ரகலை வரப்போது, இது rajini ரசிகர்கள் பெரிய அமக்கலம் பண்ணுவாங்கன்னு போலீஸு பயந்து போய் எங்கே பார்த்தாலும் போலீஸ் பாதுகாப்பு போட்டாங்க. தியேட்டரு பாபா படம் ரிலீஸில் போலீஸை நிற்கிறது, இப்போ 20 போலீஸெல்லாம் நிற்கிறத பார்த்தோன்னே ஜனங்க இது இவ்வளோ அடிதடி நாம ஏன்டா படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு யாருமே போகாம விட்டாங்க. அப்போ தான் தெரிஞ்சது படம் பொட்டியை வந்து பாமகவினர்லாம் தூக்கிட்டு போகும்போது rajini ரசிகர்களும் பாமகவினரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க, ரணகலம் ஆக போகுதுங்கிற கலவரம்லாம் வரப்போகுதுங்கிற பயத்தில் போலீஸ் எல்லாம் போட்டாக்கா rajini ரசிகர்கள் எங்கே போனாங்கன்னு தெரியல, ஒருத்தரையும் காணும். படத்தை பொட்டி தூக்கிட்டு போட்டாங்க, யாரும் ஏற்றுக்கிட்டு யாரும் rajini ரசிகர்கள் அதுக்காக ஒரு போராட்டம் ஒன்றுமே நடத்தலை. அன்னைக்கு தான் ரஜினிக்கு தெரிஞ்சுது, நம்மளால் சினிமா தான் பார்ப்பாங்க, நமக்கு ஒரு ஆபத்துனா காணாமல் போயிடுவாங்கன்னு அன்னைக்கு தெரியும். அதனால தான் அவர் அரசியலுக்கு வராமல் போனதுக்கு காரணம் பாபா படம்.
காலை வாரி விட்டுருவாங்க, இவங்களை நம்பி அரசியலுக்கு இறங்கக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவான
சார், மறுபடி பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது rajini அவர்களே பாமகக்கு எதிராக 6 தொகுதிகளில் தோல்வியடை செய்யணும் அப்படின்ற மாதிரியான வேலைகள்லாம் பார்த்தாரா?
எல்லாம் பேசினார், எல்லாம் பேசினா ஒன்றும் நடக்குது. அத்தனை இடத்துல அவங்க ஜெயிச்சு தான் வந்தாங்க.
ம். ம்.
அப்போ தான் தெரிஞ்சது rajini என்னுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை இல்லைங்கிறது. அதில் தான் தெரிஞ்சது.
ம்.
ஜெயித்த சமயத்தில் திமுக ஆதரித்து அவர் பேசினார், அவர் ஜெயிக்கிற சமயத்தில் பேசினா ஜெயிச்சுட்டாங்க.
ம்.
ஜெயலலிதா ஜெயிக்கிற சமயத்தில் ஜெயலலிதா வாழ்க்கைனா ஜெயிச்சு விட்டாங்க. எந்த விஷயத்தில் அவர் ஒழுங்காக இருந்தார்?
ம்.
ஜெயலலிதா இந்த நாடு இது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு டைமில் வந்து ஜெயலலிதாவுக்கு எகேன்ஸ்டாக பேசினார், ஜெயலலிதா தான் ஜெயிச்சாங்க.
ம்.
ஆக அவருடைய வாய்ஸும் ஒன்றுமே நடக்கலைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஊடகங்கள் தாங்க அவரை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரஜினியினுடைய வரலாற்றுக்காக தமிழ்நாடே காத்துக்கிட்டு இருக்குது எழுதுனதெல்லாம் ஊடகம். அவரை அப்படி ஏற்றி விட்டாங்க.
ம்.
அவரை புரிஞ்சுக்கிட்டார். அதெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம்
ம். மறுபடியும் எப்படி சமரசம் ஆனாங்க பாமகவும் rajinikanth அவர்களும்? அந்த பாபா விஷயம் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க. சில மாவட்டங்கள் அந்த படம் அந்த நீங்க சொல்ற மாதிரி பட இதெல்லாம் தூக்கிட்டு போறாங்க, படமே ஓடலை.
படமே ஓடல, 3 நாளில் போயிடுச்சு படம்.
மறுபடியும் எப்படி சமரசம் ஆனாங்க?
சமரசம் ஆகலை, அவங்க சமரசமே ஆகலை.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க நீர் பூத்த நெருப்பா அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் தான் ராமதாஸுக்கு பேர் வந்ததுக்கு காரணமே தமிழினம்னு ஒரு இது, அதுக்கு ஒரு ஏதாவது அவதூறு நேர்ந்ததுன்னா அது பொங்கி எழுவார் ராமதாஸுங்கிற நம்பிக்கை அவர் அப்போ தான் உருவாக்குனார். அதுக்கப்புறம் வந்து பிள்ளை பாசம் வந்தது, முடிஞ்சு போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போய் அதுக்கப்புறம் காலி ஆகிட்டார்.
ம். ம்.
அப்புறம் இப்போ இன்னைக்கு அதாவது இது இன்னைக்கு வந்து அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு அவங்க கட்சி இருக்கிறத நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவங்கெல்லாம் மாறிட்டாங்க. அவங்க தாத்தா எதுக்காக கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு கூட அந்த பேத்திக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல.
ம். ம்.
தாத்தா வந்து சினிமா ஒழிப்பேன்னு சொன்னார். சினிமா வந்து தமிழ் இனத்திட்ட ஒரு விரோதம்னு சொல்லிட்டு ராஜாஜி பெரியாருக்கு அப்புறம் வந்து சினிமாவை ஏற்ற தலைவர் வந்து ராமதாஸ் தான்.
ம்.
அதனால தான் அவருடைய சேனலில் வந்து இன்றைக்கி உள்ளவங்க சினிமாவை போடுறது இல்லை.
ம்.
எல்லாரும் சினிமாவை தொங்கிக்கிட்டு இருக்கும்போது சேனல்கள் வந்து சினிமா இல்லாமல் நடத்த முடியாதுங்கிற காலத்தில் சினிமா இல்லாமல் நடத்தணும் இன்றைக்கி உள்ள அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து சினிமாவை தயாரிக்கிறதுக்கு அவங்க குடும்பம் வந்துருச்சுன்னா, அதுவும் மகன் வைத்து பற்றி வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன, முடிஞ்சு போச்சு, தாத்தா கதை காலிடுறாங்க.
ம்.
அந்த கொள்கையெல்லாம் பாட்டாளி மக்களுடைய கட்சி அந்த கொள்கையெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு அவங்களுக்கு இந்த கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை.
அந்த பொண்ணு தனியாக இருக்கு, அப்படி தான் எடுத்துக்கணும்.
ம். ம். இல்லை இல்லை, குறிப்பாக வந்து நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்துலேருந்து வீரப்பனுக்கும் rajinikanth அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? ஏன் veerappan வந்து rajinikanth அவரை எதிராக பார்த்தாரு?
ஒன்றுமே ராஜ்குமாரை கடத்தின எங்கால கடத்தின ஒன்று நான் அதை பண்ணுவேங்கிறது தாங்க.
ம்.
அதே தானே ஜெயலலிதா பண்ண அப்படி அந்த கோபம் தானே. தன்னுடைய இனமான ராஜ்குமாரை கடத்தின ஒருத்தன் ஒரு தமிழை இது பண்ணுறதாங்கிறதுக்காக தானே கொல்றதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துச்சு அந்த அம்மா. இந்த நாகப்பாங்கிற ஒருத்தருடைய மனைவி வந்து கெஞ்சுறாங்க, வீரப்பங்கிட்ட கொஞ்சம் தயவு செய்து பேசி என் கணவரை காப்பாற்றுங்கிறாங்க. நாகப்பாவுடைய மரணத்துக்கு வீரப்பனுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த அம்மா அதை விட்டுச்சு இல்லை, சாவிட்டுன்னு விட்டுச்சு இல்லை.
ம்.
அந்த பெண் வந்து அந்த அவர் நாகப்பாவுடைய மனைவி வந்து அழுதுகிட்டு இது கெஞ்சுறாங்க. ஃபோட்டோலாம் வந்து இறங்கலையே, சாவிட்டுன்ட்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ராஜ்குமார் மேலே அவங்களுக்கு இருந்த இது. அதனால தான் வீரப்பனுக்கு வந்து சொந்தக்காரர்கள்லாம் சேர்ந்து விஷம் வச்சு கொன்னதுக்கப்புறம் கூட அந்த பாடியை கரைச்சி எடுத்துக்கிட்டு வந்து கொண்டு வந்து தான் சுட்டு கொண்டதாக ஒரு மலையாளி போலீஸ் ஆஃபீஸர் தான் சுட்டு கொண்டதாக காட்டி கிருஷ்ணகிரி பக்கத்தில் சுட்டு கொண்டதாக வேனில் வர்றாங்க. அந்த போலீஸ் கண்டுபிடிச்சிருச்சான். வேனை இது பண்ணி மக்கள் முன்னாடி பட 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 படன்னு ஷூட் பண்ணி என்கவுண்டரில் veerappan செத்து போயிட்டார் அப்படின்னு 6 பேர் செத்து விழுவுறாங்க அந்த வேனில் இருந்தவங்க.
ம். ம்.
கிருஷ்ணகிரி மக்கள் கேட்குறாங்க, 6 பேர் செத்துருக்காங்க, ஒருத்தர் உடம்புல இருந்து கூட ஒரு சொட்டு ரத்தம் வரல பார்த்தியான்னாங்க.
ம். ம். ம்.
அப்போ தான் அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரிஞ்சுது, பணத்தை சுட்டால் எப்படி ரத்தம் வரும், ஏற்கனவே செத்து போனது போனோம் ஜனங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
ஆனால் அது தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸரை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நேரு ஸ்டேடியத்தில் அந்த அம்மா பெரிய விழா நடத்துச்சு. வீரப்பனை கொன்றதுக்காக அவருக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு வீடு கொடுக்கறது என்ன அது கொடுக்கறது இவ்வளவும் பண்ணிச்சு.
ம்.
இதிலிருந்து நமக்கு புரிஞ்சது என்னன்னா, கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் இங்கே யார் வந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டோடு இருக்கிறது இல்லைங்கிறதுக்கு உதாரணம் ரஜினிகாந்தும் ஜெயலலிதாவும் தான்.
இல்லை, இப்போ rajinikanth அவர்கள் ராஜ்குமாரை மீட்டதுக்கு பணம் கொடுத்து அதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
ராஜ்குமாருக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு ராஜ்குமார் ஒன்றும் ஏழை கிடையாது. ராஜ்குமார் பெரும்பணக்காரர்.
ம்.
ராஜ்குமார் பெரிய ஆரம்பத்தில் ஒரு நாடகம் கிடையாது, எல்லாரும் போல ஹம்பிள் பிகினிங். இன்னும் சொல்லப்போனால் அவர் சேலத்தை சேர்ந்தவர் தான், மேச்சேரி பக்கத்தை சேர்ந்தவர் தான் அவர்.
ம். ம்.
அங்கேருந்து அதாவது காவிரி கரையிலேருந்து அந்த பக்கம் போனோம்.
ம்.
சேலம் மாவட்டத்தில் தான் அவர் பிறந்தது வளர்ந்ததெல்லாம். குப்பி வீரனா கம்பெனிலாம் அங்கே தான் இருந்தது.
ம். இல்லை, இப்போ குறிப்பாக இந்த விஷயம், இந்த விழா ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு ஏன் ரஜினியை அவங்க தேர்வு செய்கிறாங்க?
அதான் சினிமாவை பிரபலம் வேணும், அதுக்காக rajini போட்டு பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் சொன்னாலும் சொல்லனாலும் இன்றைக்கும் அவர் வந்து சினிமாவில் தான் இருந்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனால் அவரை வச்சு நடத்தலான்னு பண்ணிட்டு படம் ஓடணுங்க.
ம். ம்.
ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோணே. நான் நீங்கள் என்ன இது பேசினாலும் வருமானம்னு வரும்போது நம்ம கொள்கையெல்லாம் ஓரம் வச்சுட்டு நம்ம அதுக்கு போயிடணும்.
ம்.
அதான் அந்த காலத்தில் அழகாக சொல்லிட்டாங்க, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோணே.
பாமகவுடைய கொள்கை அவர் குடும்பத்தாலேயே கொள்கையை கோழி தோண்டி படுத்து.
அது கொள்கை வேறு, அது அரசியல் வேறு, இது சினிமா. எங்களுக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. பிஸ்னஸ் அதில் சேர்த்தாங்க,
ம். ம்.
அது எல்லாத்துக்குமே பொருந்தும்.
ம்.
நான் எனக்கு வந்து திராவிட இயக்கத்து மேலே பற்று இருக்குது, திராவிட இயக்கத்தை சேர்ந்து வந்தால் நான் பேஷண்ட்டை பார்ப்பேன்னு சொல்ல முடியுமா நான்?
ம்.
அவ்வளோதான். அது மாதிரி தான்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.